உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மீனராசி அன்பர்களே. ஏ ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் என்கிற மீனராசியிலிருந்து மிதுன ராசி வரை பயணக்கூடிய சந்திரனினாலே உங்கள் வாழ்க்கையிலே உயர்வு உண்டா? திருமண தடைகள் நீங்குமா? மருத்துவ செலவுகள் குறையுமா என்ற மேஜர் கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு, பொருள் சேர்க்கைக்கு, அதிர்ஷ்டத்திற்கு இந்த வாரம் உண்டு. பணம் உண்டு. சிலருக்கு வெளியூர் பயணம், அதனால் லாபம். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவங்களுடைய திருமணத்திற்கான முயற்சிகள் சாதகம். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியக்கூடிய காலகட்டங்களிலே இந்த வாரம் இருக்கிறது. பிள்ளைகளாலே உறவுகிட்ட நல்ல மதிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. எடுத்த காரியம் அனுகூலமாக முடிவதனாலே சந்தோஷத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகிறீர்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் குறைபாடுகள் உண்டாகும், கொஞ்சம் கவனம் தேவை. ஆஃபீஸில் உங்கள் வேலையில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. பெருசாக எதுவும் சலுகைகள்லாம் எதிர்பார்க்காதீங்க. சிலவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் கேட்பீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது. கோவர்க்கர்ஸ் கிட்ட கொஞ்சம் சுமூகமாக நடந்து கொண்டீங்கன்னா புதுசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளம் இருக்கும், அப்படியே இருக்கும், பிரணீலாக இருக்க வேண்டியது அது இருந்துகிட்டு இருக்கும். புதுசாக எதுவும் வராமல் இருந்தால் நல்லது. கடையை விரிவுபடுத்துகிறேன், மாற்றுறேன், புதுசாக சொந்த இடத்துக்கு போகிறேன், வாடகையிலேருந்து மாறிட்டேன், இப்படின்லாம் நிறைய மூமெண்ட் கொடுக்கும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் இந்த வாரம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கு தேவையான கடன் உதவியெல்லாம் கூட கிடைக்கும். உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்டேருந்து எதிர்பாராத காரியங்களிலெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் ஃபண்டை கொண்டு வந்து கொடுப்பார், சப்போர்ட் பண்ணுவார். அதனால் அதெல்லாம் நல்ல பெனிஃபிட்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள பக்குவமாக நடந்து கொண்டீங்கன்னா சண்டை வழக்கு இல்லாமல் இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி.
நான் நினச்ச மாதிரி நடக்கலை அப்படின்னு ஒரு சின்ன புலம்பல் உண்டு அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த வாரத்தில் முதலீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் ரிலேட்டடாக இருந்தால் கொஞ்சம் தைரியமாக பண்ணலாம். கல்வி நிலைகளிலே கொஞ்சம் கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, அவங்க அடித்து நல்லா படிச்சிடணும்னா அதெல்லாம் தைரியமாக பண்ணுங்கள். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வழக்குகள் சாதகமான தீர்ப்பை தாங்கி வரும்போது சில திருப்பங்களையும் எதிர்பார்க்கலாம். வேலையிலே இடமாற்றங்களும் புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பெரிய லாபம் இல்லைனாலும் லாபம் அப்படிங்கிற ஒரு சீனரியோவை அழகாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகக்கூடியது இந்த வாரத்திலே. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், வாரத்தின் முதல் நாளிலேயே நமக்கு பீஷ்ம ஏகாதசி என்று நமக்கு ஏகாதசி விரதம் இருப்பதனாலே ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய உங்களுக்கு எண்ணிய எண்ணிய வாங்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை விஷ்ணுவின் கருணைகளால் பெறலாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.